வல்லவர் அநேகரும் மாண்டனர் என் கையா.
வல்லவர் அநேகரும் மாண்டனர் என் கையா.
எல்லா உயிர்களிலும்,
மகிமை அறியாதொரு பயல்கள் அறிவாரோ.
எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான், என வேறு யாரும் இல்லை.
எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான், என என்று வேறில்லை.
அங்கமிங்குமா தங்கி விளங்கிடும் ஆதி பரம்பொருள் நான்.
அங்கங்கநாதன் தங்கி விளங்கிடும் ஆதி பரம்பொருள் நான்.
அங்குமிங்குமா தங்கி விளங்கிடும் ஆதி பரம்பொருள் நான். அது ஜீவனா சொல்வதாகுமோ அகிலம் இழந்தவனா. எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான், என இன்றி வேறு யார் இல்லை இல்லை. வாழ்க வளமுடன். சர்வ ஜெகத்மயம். இப்பாராகிய பிரபஞ்சத்தில் யானை முதல் எறும்புக்களை 86 ஜீவ ஜந்துக்களும் தன் குஸ்திகள் வைத்து காத்து வரக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காதனம், நின்றால் மணவாளையாம், நிற்கலும் புண்ணியம் பூம்பட்ட ஆலயம் திருவாங்கு அரவு என்றபடி பார்க்கடலை பஞ்சமத்தில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனாய் சங்கு சக்கரம் கதா கற்கை என்று சொல்லக்கூடிய பஞ்ச ஆயுதங்களோடு சகலருக்கும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிக் கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்க யாரோ யாரோ வருகிறார் என்று சத்தம் கேட்கின்றது. யார் வருகிறார் என்று பார்த்தார்.
ஆபத்து சுவாமி, சுவாமி, பரந்தாமா, கோவிந்தா, கோபாலா, ஆண்டவனே,
சபையை நடக்கும்.
பிரம்மதேவா, தேவேந்திரா, அலங்கோலமாக வந்ததே.
ஆபத்து சுவாமி, ஆபத்து.
அலங்கோலமாக வந்தது,
நீங்கள் அலங்கோலமாக வந்ததே.
நீ அலங்கோலமாக வந்தது.
யார் உன்னை என்ன செய்தார்? யார் உன்னை நோக வைத்தார்?
யார் உன்னை என்ன செய்தார், எவர் உன்னை நோகடித்தார்?
யார் உன்னை என்ன செய்தார்? யார் உன்னை நோக வைத்தார்?
கோலமாக வந்ததே.
வந்ததே.
தேவேந்திரா, பிரம்மதேவா, தலகழித்த மரமோல் அலங்கோலமும் வந்திருக்கின்ற காரணம் என்ன?
தந்தையே,
சுவாமி, வாதாபி என்று சொல்லக்கூடிய கொடிய அரக்கன் இமயமலை சாரலிலே தவநிலையில் இருக்கின்றான்.
சரி,
அப்படி அவன் தவத்துக்கு மெச்சி அந்த பரமக்கடவுள் அவன் கேட்கின்ற வரத்தை கொடுத்து விட்டால்
கொடுத்து விட்டால்
நேராக பொன்னுலகம் தான் வருவான் தலைவன்.
உண்மைதான்.
அதனால் அவன் வரம் பெறாத வண்ணம் நீங்கள் வழி சொல்ல வேண்டும்.
தாங்கள் தான் வழி சொல்ல வேண்டும்.
சரி, அவன் வரம் பெறட்டும். ஆனால் ஒன்று, ஜெயன் ஒருவன் இருக்கிறான், அவனுடைய பாட்டன்
ஆமா,
இவர் அக்னிதேவன் இருக்கின்றனே, அவன் கரத்தை விட்டு விட்டான் ஜெயன்.
ஆஹா,
ஆனால் சரஸ்வதியை அழைத்து நாவினிலே அந்த அக்னி தேவனை மறக்க செய்ய வேண்டும்.
அப்படியா?
உண்மைதான்,
சபா சபா சபா. அவன் அனைத்து வரங்களும் கேட்கட்டும். ஆனால்
அக்னி தேவனை மட்டும் மறக்க வைக்க வேண்டும்.
பிரம்மதேவன் சுவாமி மனைவி கலைவாணியை விட்டு அவன் நாவிலே புகுத்து குடிக்கொண்டு அந்த அக்கினி தேவனை மறத்து மற்ற வரங்கள் எல்லாரும் கேட்கட்டும் என்று உரைக்கின்றேன்.
உண்மைதான்.
அவ்வளவுதானே?
ஆமாம், ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும் ஆகட்டும்.
சரஸ்வதி, அம்மா சரஸ்வதி.
தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி, இந்த மைத்தூணன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி. தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி, இந்த மைத்தூணன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி. பூச்சூடவும் பாய் போடவும், பூச்சூடவும் பாய் போடவும் சுபவேலைதான். தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி. ஸ்ரீராமன் ஜானகி பந்தம் இந்த சொந்தம், தேவாதி தேவரும் சூழ நலம் காணே. ஸ்ரீராமன் ஜானகி பந்தம் இந்த சொந்தம், தேவாதி தேவரும் சூழ நலம் காண மூன்று முடி போட ஆண்டாள் துணை கூட வேதங்களில் பாராயணம் பூப்பந்தலில் ஆலிங்கனம். தேவதை போலொரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்தூணன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி. சீதாவை பிரித்தது மாந்தான் புள்ளி மாந்தான். சீதாவை பிரித்தது மாந்தான் புள்ளி மாந்தான். தோதாக சேர்ந்தது மாந்தான் அனுமான்தான். நாங்கள் அனுமான்கள் வாழ்க இளமான்கள். கல்யாணமே வைபோகந்தான் பூந்தேரிலே ஊர்கோலந்தான். தேவதை போலொரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்தூணன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி. பூச்சூடவும் பாய் போடவும் பூச்சூடவும் பாய் போடவும் சுபவேளைதான். தேவதை போலொரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்தூணன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி.
கேடு தந்தானடி தில்லையிலே.
கேடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் உந்தன் எல்லையிலே.